என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னா I love you all. உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு என்ன பண்ண போகுது சார்? ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனா இவ்வளவு நல்லது நடக்கக்கூடாது. விருச்சிக ராசிக்காரர்கள் உச்சம் பெற்ற குரு சும்மா உங்களை வந்து சாதாரணமா உங்களை தூக்கி விட மாட்டார், லைஃபையே தலைகீழா மாத்திடுறார். நண்பர்களே, ஒரு சம்பவம் சொல்லுகிறேன் கேளுங்கள். விநாயகர் ஒரு முறை அமர்ந்திருக்கிறார். அவ்வை பிராட்டி வந்து விநாயகருக்கு பூஜை செய்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது தூரதேச பிரயாணம், பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்கு செல்வீங்க. நான் ஆந்திரால இருக்கேன் சார், ஆந்திரால இருந்தால் கர்நாடகாவுக்கு போவீங்க, கர்நாடகாவில் இருந்தால் கேரளாவுக்கு போவீங்க, பக்கத்து பக்கத்து ஊருக்கு போயாவது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னா I love you all. உலகம் ஃபுல்லா நீ என்னடா சம்பாதிச்ச? என்ன சார் சம்பாதிச்ச? புண்ணியம் சம்பாதிச்சிருக்கேன். சரி, சந்தோஷம். நிறைய புண்ணியம் டெய்லி ஹோமம் பண்ணி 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 கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஹோமத்துக்கு மேலே பண்ணிட்டேன். சந்தோஷம். எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் விட பெரிய சாதனையாக நினைக்கிறது ஆன்மீக பரிகாரம் சேனல்ல சேர்ந்தது ஒரு சாதனை. ரெண்டாவது சாதனை, உலகம் ஃபுல்லாக இருக்கிற இந்த விருச்சிகராசிக்காரர்களை எல்லாம் நல்வழி காட்டுற ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அது பெரிய சந்தோஷம். நண்பர்களே, உங்களை உள்ளபடியே நான் விரும்புகிறேன். விருச்சிகராசிக்காரர்கள்லாம் விசால மனம் படைத்தவர்கள். விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாம் மிக அறிவானவர்கள், அழகானவர்கள். சரி, அது அப்புறம் போலாம். இப்போ உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு என்ன பண்ண போகுது சார்? ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனா இவ்வளவு நல்லது நடக்கக்கூடாது. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் உச்சம். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னு பேரு. ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில். இந்த உச்சம் பெற்ற குரு என்ன தருகிறார்? உச்சம் பெற்ற குரு சும்மா கிடையாது, மிக பிரம்மாண்டமான பலன்கள் எல்லாம் தருகிறார். உச்சம் பெற்ற குரு சும்மா உங்களை வந்து சாதாரணமா உங்களை தூக்கி விட மாட்டார், லைஃபையே தலைகீழா மாத்திடுறார். நண்பர்களே, ஒரு சம்பவம் சொல்லுகிறேன் கேளுங்கள். விநாயகர் ஒரு முறை அமர்ந்திருக்கிறார். அவ்வை பிராட்டி வந்து விநாயகருக்கு பூஜை செய்கிறார். சீதக்கலப செந்தாமரை பூவும் பாதச்சலம்பும் பழகிசை பாட பொன்னரை ஞானம் அப்படின்னு சொல்லி பாட்டு பாட வேக வேகமா பாடுற. சீதக்கிழமை செந்தாமரை பூவும் பாதச்சலம்பும் பழகிசை பாட பொன்னரை ஞானம் வேக வேகமா பாடுறாங்க. அப்போ விநாயக பெருமான் கேட்கிறாராம் அவ்வைட்ட, அவ்வையே ஏன் இத்தனை வேகம்? என்ன கேட்டாரு? அவ்வையே ஏன் இத்தனை வேகம், நிதானமாக நீங்கள் சொல்ல மாட்டீங்களான்னு கேட்கிறார். அதுக்கு அவ்வை பிராட்டி சொன்னாங்களாம், நான் வந்து கைலைக்கு செல்ல வேண்டும், இறைவன் ஈசன் எனக்காக காத்திருக்கிறார், உங்களுக்கு நான் பூஜை முடிச்சதுக்கப்புறம் கைலைக்கு செல்ல வேண்டும்னு சொன்னாராம். அதுக்கு விநாயகர் சொன்னாராம், நாம் அறிவோம், நமக்கு செய்ய வேண்டியதை முறையாக செய்யுங்கள்னாராம். சரின்னு அவ்வை என்ன பண்ணாங்க, பொறுமையா பிள்ளையாருக்கு பூஜை பண்ணாங்களாம். பிள்ளையார் என்ன பண்ணாராம், அப்படி தும்பிக்கையால் அப்படி சுத்தி கைலைக்கு தூக்கி மேலே வச்சிட்டாராம். அவ்வளவுதான், ஒரு செகண்ட்ல. அங்க சுந்தரமூர்த்தி நாயனார் அங்க போறார். யாரு? இவரை ஈசனை பார்க்க. அதுக்கு முன்னாடி பிள்ளையார அவ்வையை கொண்டு போய் வச்சிட்டார். அப்படி ஒரே தூக்கா. ஆக நீங்க நினைச்சீங்கன்னா கைலைக்கு ஏக்தம்ல கொண்டு போய் வச்சிருவீங்க. ஆமா ஆமா. அப்ப நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அதை போலத்தான் இந்த குரு பகவான் நினைத்தால் ஏக்தம்ல அப்படி தூக்கி கொண்டு போய் மேல வச்சிருவார். ஆனா அவர் நினைக்கணும். நினைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? பக்கத்துல இருக்க குரு டெம்பிளுக்கு போய் குருவே சரணம். அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் என்ன செய்யணும்? குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ந குருவிடம் சரணக சரணாகதி அடைந்தவர்கள் வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகளை கண்டும் அஞ்சுவதில்லை. நல்ல குரு என்பவர் அவர் பார்த்துப்பார் எல்லாம், அவர் பார்த்துப்பார். ஒன்பதாம் இடத்து குரு பகவான் உங்களை தான் பார்க்கிறார். ஃபர்ஸ்ட் உடம்ப பார்க்கிறார். உடம்புல இருக்க பிணிகள் எல்லாம் சரியா போயிருது. இல்லை சார், எனக்கு இந்த இடத்துல இந்த லிவர்ல தான் சார் லிவர் சிரோசிஸ் வந்துருச்சு சார், கவலைப்படாதீங்க, குரு பகவான் பார்த்துட்டார். குரு பார்த்தா சரியா போயிடும். சிரோசிஸ்ன்னு டாக்டர் தானே சொன்னா, சிரோசிஸ்ன்னு கடவுள் சொல்லலையே. கடவுள் நினைத்தால் இன்னொரு லிவரை உருவாக்குவார். ஏன்னா குருனாலே லிவர், கிட்னி இதெல்லாம் தான். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெருங்குடல்ல பிரச்சனை, சிறுகுடல்ல பிரச்சனை எல்லாம் குரு பார்த்துட்டார், சரியாயிடும். நண்பர்களே, குரு அத்தனை சக்தி உடையவர். உடம்ப பார்த்துட்டார். ராசியை குரு பார்க்கும் பொழுது மிக உயரமான விஷயங்களில் உங்களை அழைத்து செல்கிறார். வாழ்க்கையில நீங்க எப்படிலாம் யோசிக்கிறீங்க பாருங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது? மிக பிரம்மாண்டமான சிந்தனைகளாக விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்புற மாதிரி உங்களுடைய சிந்தனைகள்லாம் எப்படி மேல் நோக்கிய சிந்தனைகள், எரிகின்ற தழல் போலே உள்ளம் வேண்டும், எண்ணங்கள் வான் நோக்கி உயர வேண்டும்னா விருச்சிகராசிக்காரர்களுக்கு உடலை குரு பார்ப்பதால் எண்ணங்கள் எல்லாம் மேலே வருது. அண்ணே உங்களுக்கு பத்து லட்சம் தரணும், தரல போன போது நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சம்பாதிச்சு ஸ்கிராட்ச்லேருந்து சம்பாதிச்சுக்கிறேன். எரிகின்ற தழல் நெருப்பு என்ன செய்யுமாம்? தன்னுடன் சேர்ந்து எரிய அத்தனையும் நெருப்பாக்கிருமா. நெருப்போட குணம் என்ன தெரியுமா? யாரெல்லாம் நெருப்பு கூட இருக்காங்களோ அவங்கள எல்லாரையும் நெருப்பாக்கிரும். அதான் அக்னி. அதை போலத்தான் விருச்சிகராசிக்காரர்கள் உங்களோட சேர்ந்தவங்க எல்லாரையும் சேர்த்துட்டு முன்னேற போறீங்க. வாழ்க்கை தலைவர் யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி கடை வச்சிருக்கீங்க, சார் நான் ஒரு கடை ஒரு ஆட்டோ வாங்கியிருக்கேன் சார், எனக்கு எப்படி சார் இருக்கும் சார், நான் ஒரு பேக்கரி வச்சிருக்கேன் சார், சார் நான் வந்து புதுசாக வந்து நான் வந்து ஆடை ஆயத்த படிப்புகள் படிக்கிறேன் சார், என் லைஃப் எப்படி இருக்கும்? நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை குரு பகவான் பிளஸ் பண்ணுவார். ராசியை பார்த்து விடுகிறார். ராசியை குரு பார்க்கும் பொழுது இத்தனை நன்மைகள் ஏற்படுகிறது. அடுத்ததாக ராசியை பார்த்த குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி, சகோதர பாவம். மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம். இதெல்லாம் குரு பகவான் பார்க்கும் பொழுது தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகிறது. அடுத்து ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்க, இங்கதாங்க ட்விஸ்டே. ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும்? ஐந்தை குரு பார்த்தால் புத்திர சந்தானம் உண்டாகும். யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, நான் இது போனேன் சார், ஐவிஎஃப் பண்ணேன் சார், ஐயுஐ பண்ணேன் சார், என்ன பண்றதுன்னே தெரில, என் வாழ்க்கை எங்கே போகுன்னே தெரில என்று நினைப்பவர்களுக்கெல்லாம், பிள்ளைக்காக நான் பத்து பாஞ்சு டாக்டரை பார்த்துட்டேன் சார், பார்த்து எல்லாம் வேஸ்ட்டு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பத்தாம் இடத்திலே உங்களுக்கு வந்து குரு பகவான் உங்களை ஐந்தாம் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது புத்திர சந்தானம் வருகிறது. பார்க்கிறவர் யாரு? குரு தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது இறையருள், ஐந்தாம் இடம் என்பது சொத்து, ஐந்தாம் இடம் என்பது குழந்தை. இந்த ஐந்தை குரு பார்ப்பதால் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகி விடுகிறது. ஐந்தை குரு பார்ப்பதால் உங்களுடைய வழக்குகள் எல்லாம் முடிவுக்கு வருகிறது. ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் இறை அருள் அதிகமாகிறது. இந்த அத்தனையும் தரார் இந்த குரு. குரு ஐந்தை பார்த்து குலதெய்வ சாபங்கள், எங்க வீட்டில் என்னன்னே தெரியல சார், ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு, இது எல்லாத்தையும் குரு பகவான் ஐந்தை பார்த்து சரி செய்து விடுகிறார். இது வரைக்கும் நான் வாழ்றதுக்கு ஒரு வீடு இல்லை சார், எனக்கு ஒரு வீடு வேணும். கவலைப்படாதீர்கள், குரு பகவான் ஐந்தை பார்த்து உங்களுக்கு ஒரு வீடு வாங்கி தந்துடுறார். எல்லாத்தையும் பண்றார் இந்த குரு பகவான். லைஃபை தலைகீழ மாத்துறார். ஒன்பதாம் இடத்திலே ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு. சில பேருக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும். அப்பா இருப்பாருன்னே தெரியல சார், அப்பாவுக்கு நிலைமை கஷ்டம் சார், ரொம்ப மோசம்னு சொல்றாங்க. கவலைப்படாதீங்க, அப்பாவோட ஹெல்த்தை குரு பகவான் பார்த்துப்பார். குரு பகவானுடைய பொன்னான அருளாலே அப்பாவோட ஹெல்த் எல்லாம் சரியாயிடும். ஒன்பதாம் இடம் என்பது தூரதேச பிரயாணம், பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்கு செல்வீங்க. நான் ஆந்திராவில் இருக்கேன் சார், ஆந்திராவில் இருந்தால் கர்நாடகாவுக்கு போவீங்க, கர்நாடகாவில் இருந்தால் கேரளாவுக்கு போவீங்க. பக்கத்து பக்கத்து ஊருக்கு போயாவது ஒரு ஆறு தாண்டும் யோகம் எல்லாம் ஏற்படும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்து குரு, நான் சொன்ன மாதிரி பிள்ளையார் எப்படி கையிலேக்கு தூக்கி எப்படி வச்சாரோ அந்த மாதிரி ஒரே தூக்கா தூக்கி உங்க வாழ்க்கையை மாற்ற போறார். ஜாலியா இருங்க, ஹாப்பியா இருங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு சிறப்பு. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு பேரும் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.